ஒரு நாள் ஸ்ரீராமர் ஒரு காட்டுல ஒரு சின்ன குடிசையில வாழ்ந்துகிட்டு இருக்கிற ஆஞ்சநேயரை பாக்குறதுக்காக போனாரு. ஆஞ்சநேயர் அந்த சின்ன குடிசையில தவம் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. அப்போ ஸ்ரீராமன் ஆஞ்சநேயா அப்படின்னு கூப்பிட்ட உடனே ஆஞ்சநேயர் உடனே கண்ணு திறந்து பார்த்தாரு.
சுவாமி, நீங்களா? இப்பதான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், உங்க தரிசனம் கிடைச்சா எவ்வளோ நல்லா இருக்கும்னு. நினைச்சனோ இல்லையோ, என் கண்ணு முன்னாடி வந்து நின்று உங்க தரிசனத்தை எனக்கு கொடுத்தீங்க. உங்களுக்கு ரொம்ப நன்றி. நானும் ரொம்ப நாளா உன்னை பார்க்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன் ஆஞ்சநேயா. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த ராஜ்யத்துல யாரோ ஒரு ராட்சசன் இருக்கானாமா. அவனால இந்த ராஜ்யத்து மக்கள் எல்லாம் ரொம்பவே கஷ்டப்படுறாங்களாமா. அவனை அழிக்கிறதுக்காகத்தான் நான் இவ்வளவு தூரம் வந்திருக்கேன். என்னது, இங்க ராட்சசன் இருக்கானா? நான் எப்பவும் பார்த்தது இல்லையே சுவாமி. இதுக்கு நீங்க வர வேண்டிய அவசியம் என்ன சுவாமி? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நானே அந்த ராட்சசனை அழிச்சிருப்பனே. ராஜ்யத்துல ஏதாவது பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா அந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டிய பொறுப்பு அந்த நாட்டு ராஜாவுக்கு தானே இருக்கு. அதனால தான் நானே அந்த ராட்சசனை தேடி வந்திருக்கேன். அவன் இந்த காட்டுல தான் ஒளிஞ்சிருக்கானாமா. வா, தேடி பார்க்கலாம்.
அப்படி ஸ்ரீராமரும் ஆஞ்சநேயரும் காட்டுல இருக்கிற அந்த ராட்சசனை தேடி போனாங்க. ஆனா எவ்வளவு தேடினாலும் அந்த ராட்சசன் அவங்களுக்கு கிடைக்கல. ஆனா ஒரு மரத்துக்கு கீழே ஒரு முதியவர் உட்கார்ந்து இருந்ததை அவங்க பார்த்தாங்க. அவரு ரொம்பவே சோர்வடைஞ்சு இருந்தாரு. அவரால எழுந்திருக்க கூட முடியாத ஒரு நிலைமை.
பசிக்குது, தாகம் தாகம், பசிக்குது. யாரோ வயசானவர் பாவம் பசியில தவிச்சுக்கிட்டு இருக்காரு. நான் பல வருஷமா இந்த காட்டுல வாழ்ந்துகிட்டு இருக்கேன் சுவாமி. இந்த காட்டுல இருக்கிறவங்க எல்லாரையும் எனக்கு தெரியும். இந்த வயசானவரை நான் பார்த்ததே இல்லை. எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு. உனக்கு சந்தேகம் இருக்கலாம் ஆஞ்சநேயா, ஆனா முதல்ல போய் அவருக்கு உதவி செய்யலாம் வா.
அப்படி ஸ்ரீராமரும் ஆஞ்சநேயரும் அந்த மரத்துக்கு கீழே சோர்வடைஞ்சிருந்த அந்த வயசானவர் பக்கத்துல போனாங்க.
யார் நீங்க? இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்குன்னு யாரும் இல்லையா? இல்லாம என்ன, எல்லாருமே இருக்காங்க. ஆனா எனக்கு வயசானதால என்னை பார்த்துக்க முடியலன்னு இங்க தூக்கிக்கிட்டு வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. எவ்வளவோ கஷ்டப்பட்டு வளர்த்த என் பிள்ளைங்க கூட என்னை வேணான்னு விட்டுட்டாங்க. பாவம் உங்களுடைய நிலைமை. ஜனங்க ஏன் இப்படி நடந்துக்கிறாங்கன்னு தான் புரிஞ்சுக்க முடியல.
வயசானவங்களை பார்த்தா எல்லாரும் இப்படி தான் நடந்துக்கிறாங்க ஐயா. எங்க வேலையை எங்களால் செஞ்சுக்க முடியல இல்லையா? ஒவ்வொரு வேலைக்கும் மற்றவங்களை எதிர்பார்க்குற நிலமை. ஒரு வேளை அதனால தானோ என்னமோ என் பிள்ளைங்க என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டாங்க. இப்போ நான் என் மரணத்தை எதிர்பார்க்கறத விட வேற எதையும் செய்ய முடியாது. அப்படி சொல்லாதீங்க. உங்களை பார்த்துக்க நான் இருக்கேன். ஒரு முக்கியமான வேலை விஷயமா நான் இங்கே வந்திருக்கேன். அந்த வேலை முடிஞ்சதும் நானே உங்களை என் கூட கூட்டிக்கிட்டு போறேன்.
அப்படி ஸ்ரீராமர் முதல்ல அந்த வயசானவரை அவர் கூடவே அந்த குடிசைக்கு கூட்டிட்டு போனாரு.
ஆஞ்சநேயா, இவர் பசியால தவிச்சுக்கிட்டு இருக்காரு. போய் இவருக்காக கொஞ்சம் பழங்கள் கொண்டு வா. சரிங்க சாமி, அப்படியே செய்யறேன்.
அப்படி ஆஞ்சநேயர் அந்த வயசானவருக்கு பழங்களை எடுத்துட்டு வர்றதுக்காக வெளியில போனாரு. ஆனா ஆஞ்சநேயர் மனசுல ஒரு கேள்வி வந்துகிட்டே இருந்துச்சு.
இந்த வயசானவரை பார்த்தா ஏதோ சந்தேகமா இருக்கு. இவர் மூலமா ஏதோ ஆபத்து வரும்னு தோணுது. ஆனா சுவாமி நம்பிக்கையோட அவரை கூட்டிக்கிட்டு வந்து வச்சிருக்காரு. என்ன நடக்க போதோ என்னமோ.
அப்படி ஆஞ்சநேயர் காடெல்லாம் சுத்தி இனிப்பான பழங்களை எடுத்துட்டு போய் அந்த வயசானவருக்கு கொடுத்தாரு.
பழங்களா? எனக்கு என்னமோ இந்த பழங்களை சாப்பிடணும்னு தோணல. உங்களை பார்த்தா சோர்வா இருக்கா மாதிரி தெரியுது. பழங்களையும் வேண்டான்னு சொல்றீங்க. அப்புறம் எப்படி பசியை தீர்த்துப்பீங்க?
அப்படி ஆஞ்சநேயர் கேட்டப்போ அந்த வயசானவர்கிட்ட எந்த பதிலுமே இருக்கல.
எனக்கு ரொம்ப சோர்வா இருக்கு. நான் கொஞ்சம் படுத்து தூங்கலான்னு நினைக்கிறேன்.
அப்படின்னு சொல்லி அந்த வயசானவர் படுத்து தூங்கினாரு. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா ஸ்ரீராமரும் ஆஞ்சநேயரும் கூட அங்கேயே படுத்து தூங்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல அந்த வயசானவர் தூக்கத்திலிருந்து எழுந்திருச்சாரு. அப்போ திடீர்னு அந்த வயசானவர் ஒரு ராட்சசனா மாறிட்டான்
என்னுடைய நடிப்பை பார்த்து இவங்க என்ன நம்பிட்டாங்க. என்ன ஒரு அப்பாவின்னு நினச்சிக்கிட்டு இருக்கானுங்க. என்னை நம்பி இங்க கூட்டிக்கிட்டு வந்திருக்கானுங்க. இதுதான் எனக்கு கிடைச்ச வாய்ப்பு. இவனுங்களை இப்பவே கொன்னுடணும். இவனுங்க ரெண்டு பேரோட உயிரை எடுத்துட்டா என்னை தடுக்கிறதுக்கு யாரும் இருக்க மாட்டானுங்க. அதுக்கப்புறம் ராஜ்யத்துக்குள்ள போய் நாளுக்கு ஒருத்தவனை பிடிச்சி திம்பேன்.
அப்படின்னு அந்த ராட்சசன் நினைச்சான். அவன்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய வாளை வச்சு ஸ்ரீராமரை தாக்கணும் அப்படின்னு அவன் நினைச்சான். அந்த வாளை எடுத்து ஸ்ரீராமரை தாக்க முன்னாடி வந்துகிட்டு இருக்கும்போது திடீர்னு தூங்கிக்கிட்டு இருந்த ஆஞ்சநேயர் தூக்கம் கலைஞ்சுது.
என் சந்தேகம் சரிதான், நீ அப்பாவி கிடையாது.
அதுக்குள்ள ஸ்ரீராமரும் கண் முழிச்சு பார்த்தாரு.
இப்பவே நான் உன்னை அழிச்சு என் ராஜ்யத்து மக்களை உன்கிட்ட இருந்து காப்பாத்த போறேன்.
அப்படி ஸ்ரீராமர் அவர்கிட்ட இருக்கிற அம்பை எடுத்து அந்த ராட்சசனை நோக்கி குறி வச்சாரு. ஆனா அந்த ராட்சசன் அதை பார்த்து சிரிச்சான். அதுக்கப்புறமா அவன் ஒரு பஸ்மத்தை ராமர் மேல போட்டான். ராமர் உடனே ஒரு சிலையா மாறிட்டாரு. அதுக்கப்புறம் அந்த ராட்சசன் அங்கிருந்து தப்பிச்சு ஓடிட்டான்.
ஐயோ, என்ன இது இப்படி ஆயிடுச்சே! என் சுவாமிய நான் எப்படியாவது காப்பாத்தியாகணும்
அப்படின்னு ஆஞ்சநேயர் வேக வேகமா காட்டுக்குள்ள போனாரு. அப்படி போன ஆஞ்சநேயர் சில இலைகளை பறிச்சுக்கிட்டு உடனே ஸ்ரீராமர் கிட்ட வந்தாரு. அந்த இலைகளை அரைச்சி அதோட ரசத்தை எடுத்து ஸ்ரீராமர் மேல ஊத்துன உடனேயே கொஞ்ச நேரத்துல கல்லா மாறியிருந்த ஸ்ரீராமர் உடனே சாதாரண உருவத்துக்கு மாறினாரு.
நான் நினைச்சதை விட அந்த ராட்சசன் ரொம்பவே திறமசாலியா இருக்கான். அது மட்டும் இல்ல, மாய மந்திரம் எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்கான். அவனை நாம அழிச்சே ஆகணும்
அப்படின்னு ஸ்ரீராமர் குடிசையை விட்டு வில்லையும் அம்பையும் எடுத்து வெளியில கிளம்புனாரு. ஆனா அவரால ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியல. கிட்டத்தட்ட விழற நிலைமையில இருந்தாரு.
அந்த ராட்சசனோட மந்திர சக்தியால நான் ரொம்பவே சோர்வடைஞ்சிட்டேன். என்னால ஒரு அடி கூட எடுத்து வச்சு நடக்க முடியல. உங்களுக்கு ஓய்வு முக்கியம் சுவாமி. தயவு செஞ்சு ஓய்வெடுத்துக்கோங்க. அந்த கும்பகர்ணனையே கொன்ன உங்களுக்கு இந்த ராட்சசெல்லாம் ஒரு பொருட்டா? நீங்க ஓய்வெடுத்துக்கோங்க
அப்படின்னு ஆஞ்சநேயர் சொன்னதுனால ஸ்ரீராமரும் குடிசைக்குள்ள போய் ஓய்வெடுத்தாரு.
சுவாமி ரொம்பவே சோர்வடைஞ்சிருக்காரு. அவருக்கு மாம்பழம்னா ரொம்பவே பிடிக்கும். சீதா தேவியை தேடிக்கிட்டு இருந்த நேரத்துல இந்த காட்டுல இருந்து மாம்பழங்களை நான் தான் பறிச்சிட்டு வந்து கொடுத்தேன். இப்பவும் அப்படியே செய்யறேன்.
அப்படி ஆஞ்சநேயர் காடு முழுக்க தேடி மாம்பழங்களை எடுத்துக்கிட்டு வந்தாரு.
சுவாமிக்கு ஒருவேளை கால் வலிக்கலாம். நான் இப்பவே அவர் கால்களை அமுக்கி விடுறேன்.
அப்படி ஆஞ்சநேயரும் ஸ்ரீராமருடைய காலை அமுக்கி விட்டுக்கிட்டு இருந்தாரு. இப்படியே கொஞ்ச நேரமும் போச்சு. அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர் அவருக்கு தெரிஞ்ச சில வைத்தியங்களை ஸ்ரீராமருக்கு செஞ்சாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ஸ்ரீராமருக்கு சக்தியும் வந்துருச்சு.
எனக்கு எல்லா சேவைகளையும் செஞ்சு என்னை மறுபடியும் சக்திசாலியா மாத்திட்ட ஆஞ்சநேயா. சரி வா, இனி ஒரு நொடி கூட நாம தாமதிக்க கூடாது. அந்த ராட்சசனை உடனே அழிச்சாகணும்.
அப்படி ஸ்ரீராமனும் ஆஞ்சநேய சுவாமியும் அந்த ராட்சசனை தேடி போனாங்க.
என் மந்திர சக்திய உன்னால சமாளிக்கவே முடியல. நீ எங்க என்ன அழிக்க போற? ராவண கும்பகர்ணனையே கொன்ன என்னுடைய ராமபாணத்தால உன்னை என்னால அழிக்க முடியும்.
அப்படி ராமர் அவர்கிட்ட இருக்கிற வில்ல வச்சு அந்த ராட்சசனை அழிச்சிட்டாரு.
உடனே ராட்சசன் தரையில விழுந்துட்டான். அவனுடைய உடம்பு தரையில பட்ட உடனேயே அது சாம்பலா மாறிடுச்சு. அப்படி ஸ்ரீராமர் அந்த ராட்சசனை அழிச்சதுக்கு அப்புறமா மறுபடியும் அவருடைய ராஜ்யத்துக்கு போயிட்டாரு. அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர் காட்டுக்குள்ள போய் மறுபடியும் உட்கார்ந்து கண்ணு மூடி தியானம் செய்ய ஆரம்பிச்சாரு. ஒரு ஊர்ல கிரண் அப்படிங்கிற பையன் இருந்தான். அவன் அவனுடைய சின்ன வயசுலயே அவங்க அப்பாவை இழந்துட்டான். கிரணோட அம்மா பேரு கவிதா. கவிதா கிரணுக்கு அவங்க அப்பா ஞாபகம் வராத அளவுக்கு நல்லபடியாதான் வளர்த்துக்கிட்டு இருந்தா. கவிதா வளையல் வியாபாரம் செஞ்சுதான் அவளுடைய வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தா. கிடைக்கிற பணத்துல தான் கிரண அவ படிக்க வச்சுக்கிட்டு இருந்தா. கிரண் ரொம்பவும் நல்லவன். அப்படியே அவன் ஒரு அப்பாவையும் கூட. அதனாலேயே அவன் ஸ்கூல்ல படிக்கிற பசங்க யாரும் அவன் கூட சேர்ந்து விளையாட விரும்ப மாட்டாங்க. கிரண எப்பவுமே மட்டமாதான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. பாவம் கிரண் அவன் வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு ராமர் கோவிலுக்கு போய் அங்க அவனுடைய கஷ்டங்களை எல்லாத்தையுமே அந்த ராமர் கிட்ட மனசு விட்டு சொல்லிடுவான்.
என்னப்பா இது, எந்த பசங்களும் என் கூட விளையாட வர விரும்ப மாட்டேங்கிறாங்க. பசங்க எல்லாரும் பாவம் வாயில்லா ஜீவனை அடிச்சு விளையாடுவாங்க. ஆனா எனக்கு அந்த மாதிரி விளையாட்டெல்லாம் விளையாட பிடிக்காது. ஜமீன்தாரோட தோட்டத்துக்கு போய் யாருக்கும் தெரியாம அங்க இருக்கிற பழங்களை திருடிக்கிட்டு வருவாங்க. அப்படி பண்றது தப்புன்னு சொன்னதுல இருந்து அவங்க என் கூட பேசுறதே இல்லை.
அப்படின்னு கிரண் அவனுடைய கஷ்டத்தை எல்லாத்தையுமே ராமர் கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தான். அதுக்குள்ள கவிதா ஊர் முழுக்க சுத்தி திரிஞ்சு வளையல் வியாபாரம் செஞ்சு ராமர் கோவிலுக்கு வந்தா. ராமர் கோவில்ல உட்காந்துக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்த தன்னுடைய புள்ளைய பார்த்தா. அட என்னாச்சுப்பா, ஏன் இங்க உக்காந்து அழுதுகிட்டு இருக்க?
என் கூட என் நண்பர்கள் யாரும் சேர்ந்து பேசுறது இல்லம்மா. என் கூட விளையாடக்கூட மாட்டேங்கிறாங்க. ரொம்ப கவலையா இருக்கு. நீ காலையிலேயே எழுந்திருச்சு வியாபாரத்துக்காக போயிடுவ, நான் பள்ளிக்கூடம் போயிடுவேன். அங்க யாரும் என் கூட பேச மாட்டாங்க. திரும்ப வீட்டுக்கு வந்தாலும் அங்கேயும் விளையாட யாரும் இல்லை.
சில நேரம் நம்மளுடைய நல்ல குணத்தை பார்த்தே நம்ம கூட யாருமே பழக மாட்டாங்கப்பா. அப்போ கடவுள் தான் நமக்கு வழிகாட்டுவாரு. நீ எதுக்காகவும் கவலைப்படாத. எல்லாத்துக்குமே அந்த ராமர் நம்ம கூட இருக்காரு. பேசாம இன்னையில இருந்து நீ வெளியில யாருக்கிட்டயுமே பேச போகாத. அப்படியே யாரு கூட விளையாடணும் அப்படின்னும் ஆசைப்படாத. ஸ்கூலு முடிஞ்ச உடனே இதோ இந்த ராமர் கோவிலுக்கு வந்துடு. உன்னுடைய கஷ்டம் சந்தோஷம் எதுவா இருந்தாலும் நீ எப்பவுமே இந்த ராமர்கிட்டயே சொல்லிக்கோ.
அப்படின்னு கவிதா தன்னுடைய புள்ளைக்கு ஒரு நல்ல யோசனைய சொன்னா. அதுக்கப்புறமா கவிதா புள்ளைய கூட்டிக்கிட்டு அங்கிருந்து வீட்டுக்கு போனா. அன்னைக்கு ராத்திரி கவிதா கிரணுக்கு பிடிச்ச மாதிரி எல்லா உணவுகளையுமே சமைச்சா. கிரண் அதை எல்லாத்தையுமே சந்தோஷமா சாப்பிட்டான். அடுத்த நாள் காலையில கவிதா அவளுடைய வளையல்களை ஒரு கூடையில வச்சு எடுத்துக்கிட்டு வியாபாரத்துக்கு கிளம்பிட்டா. அப்படியே கிரண் கூட பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டான். அந்த ஊர்ல வீரையா அப்படிங்கிற ஒருத்தன் இருந்தான். அவன் ஒரு பெரிய திருடன். ஊருக்காரங்க வீட்டுக்குள்ள புகுந்து தங்க பணம் எல்லாத்தையுமே திருடிடுவான். ஆனா அவன் எப்பவுமே யாருக்கிட்டையும் மாட்டினதே கிடையாது. ஊர்ல எல்லாரும் முன்னாடி மட்டும் ரொம்ப நல்லவன் மாதிரி வேஷம் போடுவான். ஆனா எங்க வேணும்னாலும் விலை மதிக்க முடியாத பொருள் இருந்தா அதை நிச்சயமா அவன் திருடிக்கிட்டு போயிடுவான்.
இங்க பாரு மல்லி, நான் திருடி தான் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன்ற விஷயத்த யாருக்கிட்டேயும் சொல்லிடாத.
சரியா போச்சு. எந்த பொண்டாட்டியாவது என் புருஷன் திருடுறாரு அப்படின்னு வெளியில போய் சொல்லிக்கிட்டு இருப்பாளா? நீங்க எந்த வேலையை செஞ்சாலும் எனக்கு எந்த கஷ்டமும் இல்ல. எனக்கு தேவை நீங்க கொண்டு வர பணமும் நகையும் மட்டும்தான். அப்படி வீரையாவோட பொண்டாட்டி மல்லியும் கூட வீரையாவ உற்சாகப்படுத்திக்கிட்டு தான் இருந்தா. ஒரு நாள் ஒரு சனிக்கிழமை அந்த ஊர்ல இருக்கிற ராமர் கோவில்ல ஒரு சின்ன பண்டிகை நடந்துகிட்டு இருந்துச்சு. அப்போ அந்த ஊர்க்காரங்க எல்லாருமே அந்த ராமருடைய கோயிலுக்கு வந்திருந்தாங்க. அங்க ராமருக்கு விசேஷ பூஜைகளும் நடந்துகிட்டு இருந்துச்சு. வீரையாவும் அவனுடைய பொண்டாட்டி மல்லி கூட சேர்ந்து அந்த கோவிலுக்கு வந்தான். அன்னைக்கு ஏகாதசி அப்படிங்கறதுனால அந்த கோவில்ல இருக்கிற ராமருடைய சிலைக்கு நகைகளை போட்டு அலங்காரம் செஞ்சிருந்தாங்க. அந்த நகைகளை போட்டதுனால ராமருடைய சிலை ஜொலி ஜொலிச்சுக்கிட்டு இருந்துச்சு. பக்கத்திலேயே இருக்கிற சீதையோட கழுத்துல இருக்கிற ஒரு முத்து மாலை பளபளன்னு ஜொலிச்சுக்கிட்டு இருந்துச்சு. கோயிலுக்குள்ள போய் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இருந்த மல்லியோட பார்வை அந்த முத்து மாலை மேலதான் போச்சு. சாமிய பார்த்து கையெடுத்து கும்பிட்டு மல்லி அந்த முத்து மாலையை தான் பார்த்துக்கிட்டே இருந்தா. அப்படி கொஞ்ச நேரத்துல பூஜை எல்லாத்தையுமே பார்த்து முடிச்சுட்டு மல்லியும் மல்லியோட புருஷனும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. அப்போ மல்லி அவளுடைய புருஷன் வீரையா கிட்ட, ஏங்க இன்னைக்கு நம்ம கோயிலுக்கு போயிருந்தல்ல, அங்க சீதையோட கழுத்துல இருக்கிற ஒரு முத்து மாலைய நான் பார்த்தேன். ஐயோ, அவ்வளவு அழகான மாலைய எப்பவுமே நான் பார்த்ததே இல்ல. எனக்கு அந்த முத்து மாலை வேணுங்க.
நான் சின்ன வயசா இருக்கும்போது தான் இந்த ஊர் ஜமீன்தாரு அதை தயார் செஞ்சாரு. விசேஷமான நாட்களில் தான் அதை வெளியிலேயே எடுப்பாங்க. ஆனா நீ அம்மனை தரிசிச்சிட்டு வராம அந்த நகைங்களை போய் பார்த்துட்டு வந்திருக்க.
ஆமாங்க, இன்னும் 4 நாள்ல என் பிறந்த வீட்டு சைட்ல ஒருத்தவங்களோட கல்யாணம் இருக்கு. நான் அந்த கல்யாணத்துக்கு போகணும். நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு தெரியாது. எனக்கு அந்த முத்து மாலை வேணும்னா வேணும் தான். எத்தனையோ திருட்டு வேலையை செஞ்சிருக்கீங்க, எனக்காக இது ஒண்ணு திருடி தர மாட்டீங்களா அப்படின்னு மல்லி கேட்டுக்கிட்டதுனால வீரையா ராமர் கோவில் இருக்கிற சீதையோட கழுத்துல இருக்கிற அந்த முத்து மாலைய திருடணும் அப்படின்னு முடிவு பண்ணான். அன்னையில இருந்து ஒவ்வொரு நாளும் ராமருடைய கோயிலுக்கு போய் அங்க சுத்தி என்னெல்லாம் இருக்கு அப்படின்னு கவனிச்சுக்கிட்டு இருந்தான் வீரையா. இந்த பக்கம் கிரண் ஒவ்வொரு நாளும் சாயந்தரமும் கோவிலுக்கு போயிடுவான். அவனுடைய கஷ்டங்கள் சந்தோஷங்கள் எல்லாத்தையுமே ராமர் கிட்ட சொல்லிடுவான். அப்படி கஷ்ட நஷ்ட சந்தோஷம் மட்டும் இல்ல, அவனுக்கு பிடிச்சது எது அப்படிங்கறதையும் ராமர் கிட்ட சொல்லுவான். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் கிரண் கோவிலுக்கு போனான். அன்னைக்கு கிரண் உண்மையிலேயே ரொம்பவும் சந்தோஷமா இருந்தான்.
இங்க பாரு ராமா, இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல நிறைய போட்டிங்க வச்சாங்க. அந்த போட்டியில எனக்கு நிறைய பரிசுங்களும் கிடைச்சது. இன்னைக்கு எங்க ஆசிரியர்கள் எல்லாருமே என்னை ரொம்பவே பாராட்டினாங்க. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளா என் கூட பேசாம இருந்த என் நண்பர்கள் எல்லாரும் இன்னைக்கு என் கூட பேசிட்டாங்க. அதனால நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
அப்படி ஒவ்வொரு நாளும் அவனுடைய கஷ்டத்தை சொல்லிக்கிட்ட கிரண் இந்த தடவை ராமர் கிட்ட அவனுடைய சந்தோஷத்தை சொன்னான். அப்படி ராமையா கூட பேசிட்டு அங்கிருந்து கிரண் கிளம்பிட்டான். அப்படி கிரண் அங்கிருந்து போறத அந்த கோவிலோட பூசாரி வெங்கையா பார்த்தாரு. அதுக்கப்புறமா வெங்கையா அந்த ராமர் கோவிலுக்கு தாப்பால் போட்டு மூடிட்டு அங்கிருந்து போயிட்டாரு. அன்னைக்கு இரவு வீரையா முத்துமாலைய திருடுறதுக்காக ராமருடைய கோயிலுக்கு போனான். அவனுடைய திறமையால கோவில் கதவை அவன் திறந்துட்டான். அதுக்கப்புறம் கோயிலுக்குள்ள இருக்கிற ஒரு பீரோ பக்கத்துல போனான்.
நிச்சயமா நகையெல்லாம் இந்த பீரோல தான் இருக்கணும்
அப்படின்னு வீரையா அந்த பீரோ கதவை உடைச்சான். அதுல நிறைய நகைகள் இருந்துச்சு. அதுல ரத்தின மாலைகள், வைர மாலைகள், பொண்டாட்டி கேட்ட முத்து மாலை, அது மட்டும் இல்லாம வெள்ளி பொருட்களும் நிறையாவே இருந்துச்சு. அத பார்த்ததுமே வீரையா வாய பொளந்து பாத்துக்கிட்டு இருந்தான். பல பலன்னு ஜொலிக்கிற அந்த நகைகளை பார்த்ததும் அவனுடைய ரெண்டு கண்ணுமே ஜொலிக்க ஆரம்பிச்சுது.
ஐயோ, இவ்வளோ நகையும் பணத்தையும் நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. இவ்வளோ நகைங்களை பார்க்கும்போது எனக்கே ஆசை வருது. பொம்பளைங்களை பற்றி சொல்லவா வேணும்? இந்த வாய்ப்பு மறுபடியும் கிடைக்காது. இப்பவே எல்லா நகைங்களையும் எடுத்துட்டு போயிடுறேன். எல்லாத்தையும் பட்டணத்தில் கொண்டு போய் வித்தேன்னா நான் பெரிய கோடீஸ்வரன் ஆயிடுவேன்.
அப்படி வீரையா அந்த பீரோல இருக்கிற பணம் நகை எல்லாத்தையுமே கொள்ளையடிச்சுக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டான்.
அடுத்த நாள் காலையில அந்த பூசாரி ராமர் கோவிலுக்குள்ள போனான். அப்போ கோவில்ல திருட்டுத்தனம் நடந்த விஷயம் அவனுக்கு தெள்ள தெளிவா தெரிய வந்துச்சு. உடனே வீரையா ஊஜனங்களை வர சொல்லி அவங்க கிட்ட சொன்னான்.
கோயில்ல இருக்க வேண்டிய நகை எதுவுமே இல்லை. பூஜை பொருட்கள் கூட எதுவுமே இல்லை. கோயிலுக்கு தினம் வரானே அந்த கிரண் ஒரு பையன், அவன் தான் திருடி இருக்கணும். நேத்து கூட நான் கிரணை கோயில்ல பார்த்தேன். சாமி கும்பிட்டுட்டு போறான்னு தான் நினைச்சேன். ஆனா அவன் நகைகளை திருடுவான்னு நான் நினைச்சு பார்க்கல.
அப்படி பூசாரி சொன்னதை நம்பின ஊஜனங்க எல்லாருமே திருடினது கிரண் தான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. பாவம் ஊஜனங்க போய் கவிதா அப்புறம் கிரண் ரெண்டு பேரையுமே கோவிலுக்கு இழுத்துக்கிட்டு வந்தாங்க. எல்லாருமே அவங்க ரெண்டு பேரை பலவிதமான கேள்விகளை கேட்டாங்க. தயவு செஞ்சு நான் சொல்றத கேளுங்க. என் புள்ள அப்படிப்பட்டவன் இல்ல. அவன் ரொம்ப நல்லவன். அவன் அப்பாவியும் கூட. அவன் தினமும் இங்க வர்றதுக்கு காரணம் அந்த ராமர் கிட்ட பேசுறதுக்காக தான்.
<laughs> என்னது, ராமர்கிட்ட பேசுனானா? இப்பெல்லாம் சிலைங்க கூட பேசுதா? கல்லால செஞ்ச சிலைங்க எப்பவுமே பேசாது.
அப்படி பூசாரியும் ஊஜனங்களும் கிரணை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ கிரண் நேரா ராமருடைய சிலை பக்கத்துல போய் இப்படி பேசினான்.
என்ன சுவாமி இது? நான் எந்த தப்பும் செய்யலங்கிறது உங்களுக்கு மட்டும்தானே தெரியும். தயவு செஞ்சு இந்த ஊர் ஜனங்க கிட்ட வந்து உண்மையை சொல்லுங்க சாமி
அப்படின்னு கிரண் ராமர் கிட்ட வேண்டிக்கிட்டான். உடனே அவன் முன்னாடி ராமரும் வந்து நின்னாரு. அந்த அதிசய காட்சிய பார்த்து ஊஜனங்க எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க.
உண்மைதான், இந்த கிரண் ரொம்பவே நல்ல பையன். இவன் எதையுமே திருடல. தினமும் இவன் கோயிலுக்கு வர்றது உண்மைதான். ஆனா ஒவ்வொரு தடவையும் அவன் என்கிட்ட பேசிட்டு போவானே தவிர எந்த தவறும் செய்ய மாட்டான். இங்க பாரு ஆஞ்சநேயா, நீயே போய் இந்த திருட்டுக்கு யார் காரணமோ அவங்கள இங்க கூட்டிக்கிட்டு வா.
அப்படி ராமர் ஆணையிட்டதுனால சிலை வடிவத்துல இருக்கிற ஆஞ்சநேயர் உண்மையான அவருடைய உருவத்துக்கு மாறிட்டாரு. அதுக்கப்புறமா ஆஞ்சநேயர் கோவிலிருந்து வெளியில வந்து வீரையாவோட வீட்டுக்கு போனாரு. வீரையா அவனுடைய வீட்டுல சந்தோஷமா படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தான். இன்னொரு பக்கம் மல்லி அவன் திருடிட்டு வந்த அந்த நகைகளை அலங்காரம் செஞ்சுக்கிட்டு பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தா. அப்போ ஆஞ்சநேயர் நேரா வீரையாவோட வீட்டுக்குள்ள போனாரு. அப்போ ஆஞ்சநேயரை பார்த்த உடனேயே வீரையா மல்லி ரெண்டு பேருமே பயந்துட்டாங்க. அப்படி ஆஞ்சநேயரும் அவங்க ரெண்டு பேரையும் இழுத்துக்கிட்டு கோவிலுக்கு வந்துட்டாரு.
சாமி, நீங்க சொன்ன மாதிரியே அந்த திருடனை நான் இங்க கூட்டிட்டு வந்திருக்கேன். பாருங்க, இவர்தான் இந்த நகைகளை திருடினவரு. தண்டிக்கணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க இவங்கள தான் தண்டிக்கணும். என்னுடைய பக்தன் கிரண் ரொம்பவே நல்லவன். அவன் எந்த தவறையும் செய்யல.
அப்படின்னு சொல்லி ஸ்ரீராமர் அங்கிருந்து மறைஞ்சு போயிட்டாரு. ராமர் மறைஞ்சு போன உடனேயே ஆஞ்சநேயரும் அங்கிருந்து மறைஞ்சிட்டாரு. அப்படி அவங்க ரெண்டு பேரும் கர்ப்பகுடியில இருக்கிற சிலைக்குள்ள போயிட்டாங்க. அப்போ வீரையா நகைகளை போட்டு அலங்காரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற மல்லிய பார்த்து ஊஜனங்களும் பூசாரியும் கோவமா முறைச்சாங்க. அவங்க ரெண்டு பேரையும் போட்டு அடிச்சு அவங்க கிட்ட இருக்கிற நகைகளை எடுத்துக்கிட்டாங்க. அவங்க ரெண்டு பேரையுமே ஊரை விட்டே விரட்டிட்டாங்க. அப்படி ஸ்ரீராமரும் ஆஞ்சநேயரும் நேர்ல வந்து அப்பாவியான கிரணை காப்பாத்துனாங்க.